ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சொரக்காய் தட்டைப்பயிறு குழம்பு செய்ய போகிறோம். அது நல்லா வறுத்து அரைச்சி வச்சு செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபேன் வச்சுட்டேன். கொத்தமல்லி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஜீரகம் மிளகு சேர்த்துக்கலாம். வரமிளகா சேர்த்துக்கலாம் நாலு. இதை நல்லா எண்ணெய் சேர்க்காம நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெடித்து வருது. இதை நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அடுப்பை கம்மியாக வச்சுக்கோங்க. ஒரே ஒரு ஸ்பூன் புழுங்கல் அரிசி சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து கடலை வச்சு அரைப்பாங்க, பொட்டுக்கடலை சேர்த்துக்குவாங்க. பொட்டுக்கடலை சேர்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் வளவளப்பாக இருக்கும். அதனால் நீங்கள் அரிசி சேர்த்து பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுவீங்க. இந்த இதுவுமே சேர்க்காம செஞ்சாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அதுக்காக தான் இது சேர்க்குறேன். பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நான் ஒரு சின்ன சைஸில் ஒரு சொரக்காய் எடுத்திருக்கேன். அதுக்கு இதில் ஒரு டம்ளர் நம்ம தட்டைப்பயிறு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அடுப்பு வேகமாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம சொரக்காய் வந்து பெருசாக சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து சின்னதாக சேர்த்ததுனால இதில் ஒரு டம்ளர் தட்டைப்பயிறு மட்டும் நான் போட்டிருக்கேன். பாருங்கள், இந்த தட்டைப்பயிறு நல்லா வறுத்து நல்லா வெடிக்குது பாருங்கள். நல்லா வெடித்தா தான் வந்து பருப்பு நல்லா செவந்து வந்திருக்குன்னு அர்த்தம். இதை நம்ம ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சுக்கலாம். அடுப்பு கம்மியாக வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இது கூட ஒரே ஒரு தக்காளி பழம் பெரிய சைஸில் சேர்த்துருக்கேன். கூட ஒரு அரை மூடி தேங்காய் சேர்த்துருக்கேன்.
இதை நல்லா ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். வறுத்து வச்ச தட்டைப்பயிரை சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்கலாம். இவ்வளோ இருந்தால் போதும். நல்லா 5 விசில் விட்டு இறக்கிடலாம். விசில் வரட்டும் பார்க்கலாம். கடாய் வச்சுட்டேன். எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுப்பு கம்மியாக வச்சுக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இஞ்சி சொரக்காயை அரிஞ்சு வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்க வேண்டாம், நல்லா அப்படியே பெரட்டி விடுங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு காரமெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. அப்படி 10 நிமிஷம் வேகட்டும். புளி கொஞ்சமாக இதை நம்ம நல்லா அலசிட்டு இதை நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், ஒரு லெமன் சைஸ் தான் இருக்குது, போதும் இந்த அளவுக்கு போட்டால். பாருங்கள், இப்போ நம்ம வறுத்து அரைச்சோம் இல்லையா, அதை வந்து நான் பொடி பண்ணிக்கிட்டேன். தண்ணி ஊற்றி அரைக்கல, நல்லா பொடியாக சேர்த்துக்கிட்டேன். அந்த பொடி சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம மிளகா கொத்தமல்லியெல்லாம் நம்ம வந்து வறுத்து அரைச்சதுனால நல்லா மணமாக இருக்கும், குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் இது நான் சேர்க்குறேன், அரைச்சி சேர்க்குறேன். வேகட்டும். இப்போ நம்ம தட்டைப்பயிறு சேர்த்துக்கலாம். வேவிச்சு வச்ச தட்டைப்பயிறு நம்ம எடுத்துக்கலாம். நல்லா வேகட்டும். பாருங்கள், பாதி வெந்திருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ பாதி வெந்துருச்சு. இப்போ அரைச்சி வச்ச வெங்காயம், தேங்காய், தக்காளி மூணையும் சேர்த்துக்கலாம். தண்ணி, உப்பு, காரமெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கலாம்.
பார்த்திங்களா, சரியாக இருக்குது. நான் சின்ன சொரக்காயை சேர்த்ததுனால ஒரு டம்ளர் மட்டும் பருப்பு சேர்த்துருக்கேன். அது வந்து இந்த சொரக்காய்க்கு அந்த பருப்பு கரெக்டாக இருக்கும். தட்டைப்பயிறு இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். இதுக்கு நம்ம புளி ஊற்றினா தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். புளி ஊற்றாமல் செஞ்சால் நல்லா இருக்காது, சப்புன்னு இருக்கும். அதனால் புளி சேர்த்துக்கோங்க. இப்படி தண்ணி மாதிரி இருந்தால் நல்லா சுட சாதத்துக்குலாம் செம்ம டேஸ்டியாக இருக்கும். சொரக்காய் தட்டைப்பயிறு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.